இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, பிரபல ஹாலிவுட் ஆக்டர் ரிச்சர்ட் லூயிஸ் அவர்கள் இன்னைக்கு காலையில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. 1970ஆம் ஆண்டுகளில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தவர் தான் ரிச்சர்ட் லூயிஸ். தன்னோட ஸ்டாண்டப் காமெடியின் மூலியமாக ஏராளமான மக்களை சிரிக்க வச்சிருந்தாரு. அண்ட் ஏராளமான ஷோஸ் இவர் அட்டன் பண்ணியிருக்காரு. ஸ்டாண்டப் காமெடி ரொம்பவே நல்லா பண்ணவும் இவரை ஹாலிவுட்டில் சினிமாவுக்கு கூப்பிட்டிருந்தாங்க. 1993 ராபின்ஹுட் அப்படிங்கிற படத்தில் இவர் ஃபர்ஸ்ட் நடிச்சிருந்தாரு. அந்த ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி பெறவே அதை தொடர்ந்து Drunks, the wrong guys, Vamps அப்படின்னு ஏராளமான படங்கள் பண்ணியிருந்தாரு. இந்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படங்கள்ல இவரோட காமெடி அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டிருந்துச்சு. தொடர்ந்து ஏகப்பட்ட மூவிஸ் பண்ணி வந்துகிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் சைடில் ஸ்டாண்டப் காமெடியும் பண்ணி வந்துகிட்டு இருந்தாரு. 76 வயதான ரிச்சர்ட் லூயிஸ் அவர்கள் வயது மூப்பு காரணமாக ஸ்டாண்டப் காமெடி பண்றதையும் நிறுத்திக்கிட்டாரு. அதே போல சினிமாவில் நடிக்கிறதையும் மிகப்பெரிய அளவில் இல்லாமல் அப்படியே குறைச்சிக்கிட்டாரு. லாஸ் ஏஞ்சல்ஸ்ல தன்னோட வீட்டில் வசிச்சு வந்துகிட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில வயது முதிர்வு காரணமா இன்னைக்கு மார்னிங் அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு நியூஸை ரிச்சர்ட் அவர்களோட மேனேஜர் அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாரு. மேலும் அவங்களோட ஃபேமிலிக்கு தன்னோட கண்டோலன்ஸையும் ஷேர் பண்ணியிருந்தாரு. ரிச்சர்ட் லூயிஸ் அவர்களோட மறைவுக்கு பிரபல ஹாலிவுட் ஆக்டர்ஸ் எல்லாருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. பொதுமக்களும் தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. பிரபல ஸ்டாண்டப் காமெடியரான இவரோட மறைவு அப்படிங்கிறது ஹாலிவுட்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒருபுறம் இருக்க ஆக்டர் மோகன்லால் நடித்த படம் ஹாலிவுட்ல ரீமேக் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியா முழுக்கவே பயங்கர வைரலான நியூஸா போய்கிட்டு இருக்கு. 2013ஆம் ஆண்டு ஆக்டர் மோகன்லால் அவர்களோட நடிப்புல ஜீத்து ஜோசப் அவர்களோட இயக்கத்தில் ரிலீஸ் ஆகியிருந்த படம் தான் திருஷ்யம். இந்த படத்துல மோகன்லால் அவர்களோட சேர்ந்து மீனா அவர்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த ஒரு படம் அன்னைய தேதிக்கு மிகப்பெரிய ரெக்கார்ட் பிரேக்கிங் கலெக்ஷன் பண்ணியிருந்துச்சு. வெறும் 5 கோடியில எடுக்கப்பட்ட இந்த படம் கிட்டத்தட்ட 80 கோடிக்கு மேல வசூல் செய்யப்பட்டிருந்துச்சு. மேலும் கண்டென்ட் ரீதியா மிக ஸ்ட்ராங்கா இருந்ததுனால இந்த ஒரு படம் எல்லா லாங்குவேஜ்லயுமே ரீமேக் செய்யப்பட்டிருந்துச்சு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா tamil, தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, சீன மொழி, இந்தோனேஷியா, மலேசியா அப்படின்னு ஏராளமான மொழிகள்ல இந்த ஒரு படம் வந்து ரீமேக் செய்யப்பட்டிருந்துச்சு. மலையாள சினிமா வரலாற்றிலேயே ஒரு படத்தை ரீமேக் இத்தனை மொழிகள்ல பண்ணது இதுதான் முதல் முறை. இப்படி ஏசிய நாடுகள்ல அதிக அளவில் ரீமேக் செய்யப்பட்ட படமான திருஷ்யம் இப்ப ஹாலிவுட்ல ரீமேக் செய்யப்பட போகுது அப்படிங்கிறது தான் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் ஹாலிவுட் வரலாற்றிலேயே முதல் முறையா இந்திய படம் ஒன்று ரீமேக் செய்யப்பட போகுது அப்படிங்கிறது இந்த படம் தான். ஸோ திருஷ்யம் மேல இப்போ எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. அஃபிஷியலாக சைன் பண்ணிட்டாங்க அப்படின்னும் கூடிய சீக்கிரத்தில் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே திருஷ்யம் 2 வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றிருந்துச்சு. அந்த படத்தை எல்லாரும் ரீமேக் பண்ண காத்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையில ஜீத்து ஜோசப் திருஷ்யம் 3 அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. கூடிய சீக்கிரத்திலே அந்த படத்துக்கான வேலைகளும் ஸ்டார்ட் ஆக போகுதாமா.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.